சுஹாஸுக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் கஜேந்திரன் செல்வராசா கஜேந்திரன் எம்பிக்கும் ஒரு பகிரங்க வேண்டுகோள். எப்படி வேண்டுகோள்ண்டா, சனமே வேண்டாம். ஏன் சனம்? சனம் பாவம் தானே, சனத்தை விடுவோம். இப்போ உங்களுக்கு நீங்கள் லோயர் மாதிரி உங்களுக்கு போலீஸ்கார் வழக்கு போட மாட்டாங்களா? யாருக்கு வழக்கு போடுவாங்க? சனத்துக்கு தான் வழக்கு போடுவாங்க. ஸோ மூன்று பேரும் நானும் நானாவது நான் மம்பட்டி எடுக்கிறேன். என்ன தலை உடைக்கலாம் வியாரைய கடப்பாறை எடுக்கிறேன். நீங்க ஆளாளுக்கு ஒரு அலவாங்கோட வாங்குவோம். நாங்க 4 பேரும் மட்டும்தான் போறோம், வேற சனம் பெறக்கூடாது. ஒரு சனமும் விகார உடைக்க வரக்கூடாது. நாங்க 4 பேரும் போறோம். ஒரு மதில்ல இருந்து ஸ்டார்ட் பண்றோம், மற்ற மதில் வரைக்கும் முடிக்கிறோம். அப்படி வீராவசத்துல வெளியே.
யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்த தையிட்டி விகாரை தொடர்பான கருத்துக்களும், அர்ச்சுனா ராமநாதன் அரசின் முகவர் என பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சுகாஸ் ஆகியோர் கருத்து தெரிவித்த நிலையில் அதற்கு பதில் வழங்கும் முகமாக அர்ச்சுனா ராமநாதனும் காணொலியூடாக சிலவற்றை தெரிவித்துள்ளார். அதற்கு பதில் வழங்கும் முகமாகவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவருடைய சில கருத்துக்களுக்கு பதில் வழங்கியுள்ளார். இந்த நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இந்த தையிட்டி விகாரை தொடர்பில் ஏற்கனவே சமூக ஊடகங்களில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் தலைமையில் அதனை இடிப்பதற்கு வர வேண்டும் என ஒரு அழைப்புதல் வெளியானது. இந்த அழைப்புதலுக்கு பின்னர் ராமநாதன் அர்ச்சுனா ஒரு காணொலியினூடாக ஒரு தகவலை வெளியிடுகின்றார். ஏற்கனவே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஊடக சந்திப்பு நடத்தி இது தொடர்பான உண்மைத்தன்மையை தெளிவுபடுத்திய நிலையில் அதன் பின்னர் அர்ச்சுனா ராமநாதன் குறிப்பிடுகிறார், நீங்கள் ஏழுமென்றால் மூவரும், அதாவது கஜேந்திரன் மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சுகாஸ் ஆகிய மூவரும் தனியே வாருங்கள், மக்கள் எவரையும் துணைக்கு அழைக்க வேண்டாம், நானும் வருகின்றேன். இந்த தையிட்டி விகாரையை நான் கடப்பாறை கொண்டு வருகின்றேன், நீங்கள் அளவாங்குடன் வாருங்கள், அனைத்தையும் உடைத்தெறிவோம் என பகிரங்கமாக அழைப்பு விடுக்கின்றார். எனவே இவ்வாறான கதைகளை கதைத்துக் கொண்டிருக்க வேண்டாம் என அர்ச்சுனா ராமநாதன் குறிப்பிடுகிறார். அத்துடன் அனுரகுமார திசாநாயக்கவுடன் எனக்கு எவ்வித தொடர்பும் இல்லை, நான் அவர்களின் முகவராக ஒருபோதும் செயற்படவில்லை. எதிர்வரும் 5ஆம் திகதி பாராளுமன்றத்தில் நான் அவர் முகவரா இல்லையா என்பது தெளிவாக தெரியும். நான் பாராளுமன்றத்தில் அவர்களை சந்திக்கின்ற போது கதைத்ததுண்டு, அது அந்த இடத்தில் பார்க்கின்ற போது கதைக்கின்ற ஒரு வழமையான விடயம். ஆனால் அவர்களுக்கு நான் ஆதரவு வழங்கப் போவதில்லை என பாராளுமன்றத்தில் ஏற்கனவே அறிவித்தேன். சரியாயின் அது சரி எனவும் பிழையாயின் பிழை எனவும் நான் நேரடியாக தெரிவிக்கும் பழக்கம் கொண்டவன். என்னை போன்று மற்றவர்களுக்கு யாழ்ரா அடிப்பது எனது பழக்கம் அல்ல என பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் குறிப்பிடுகிறார்.
இதே நிலையில் அர்ச்சுனா ராமநாதனின் இத்தகைய கருத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இவ்வாறானவர்களுக்கு பதில் சொல்ல தேவையில்லை எனவும், தான் ஒருபோதும் அவ்வாறான ஒரு அழைப்பிதழை பகிரவில்லை எனவும், அது போலியாக பரப்பப்பட்ட ஒரு விடயம், போலியாக பரப்பப்பட்ட ஒரு விடயத்தை இவர் இவ்வாறு கருத்து தெரிவித்திருப்பது மிகவும் கவலைக்குரிய விடயம் எனவும், இது தொடர்பாக அவர் பிதட்டிக் கொண்டிருப்பதாகவும், இவர் அரசின் முகவராக செயற்படுகின்றார். இது சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டடம், எனவே அரசாங்கமே சட்ட ரீதியாக அதனை அகற்ற வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிக்கின்றார். அத்துடன் இது தொடர்பாக நாங்கள் ஒருபோதும் சட்டத்தை கையில் எடுக்க மாட்டோம். இவ்வாறான விதண்டாவாதமான செயற்பாடுகளையும் தேவையற்ற செயற்பாடுகளையும் நாங்கள் ஒருபோதும் மேற்கொள்ள மாட்டோம். சிலர் வாய்ச்சொல்லில் வீரர்களாகவும் இவ்வாறு வெட்டி பேச்சு பேசிக் கொண்டிருப்பவர்களுக்கு எமது நேரத்தை செலவிட முடியாது என பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பதில் வழங்குகிறார்.
இன்றைக்கு வந்து ஏதோ ஒரு அரசு எடுபிடி வேணுமென்று வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற வகையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் விசேஷமாக என்னுடைய கோரிக்கைக்கு அமைவாக ஏதோ தையிட்டி விகாரையை இடிப்பதற்கு எல்லாரும் அணிதிரள வேணும். என்னடி ஏதோ 8ஆம் தேதி அணிதிரள வேணும் என்று ஏதோ ஒன்று இந்த சோஷியல் மீடியாவில் வந்து பரவுவதாக வந்து நான் கேள்விப்பட்ட உடனே வந்து யாரோ எனக்கு அனுப்பின இடத்துலையும் வந்து நான் என்னுடைய ஃபேஸ்புக் பதிவில் வந்து அது ஒரு ஃபேக் நியூஸாக வந்து நான் பதிவு செய்திருக்கிறேன். அதே மாதிரி எக்ஸ் இல்லாட்டி முன்னைய காலத்தில் வந்து ட்விட்டர் என்று அறிமுகப்படுத்தப்படுகின்ற சோஷியல் மீடியாலையும் வந்து அது மறுத்து அது ஒரு ஃபேக் நியூஸாக வந்து நான் பதிவு செய்திருக்கிறேன். அதையும் நான் சொல்ல விரும்புகிறேன். எங்களை பொறுத்தவரையில் வந்து தையிட்டி கட்டப்பட்டிருக்கின்ற அந்த சட்டவிரோத விகாரை அகற்றப்பட வேணும்ன்றதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அந்த அகற்றுறதுன்ற விடயம் வந்து சட்டபூர்வமாக வந்து நடைபெற வேண்டிய ஒரு விடயமே தவிர நாங்கள் சட்டத்தை எங்களோட கையில் எடுத்து செய்கின்ற ஒரு விடயமாக நாங்கள் அதுக்கு இணங்க போகிறது இல்லை. அப்போ அந்த கோணத்தில் வந்து நாங்கள் செயற்பட போவதில்லை. ஆகவே மக்களுக்கு வந்து நாங்கள் ஒரு தெளிவான ஒரு விடயத்தை சொல்லுகின்றோம். நாங்கள் அந்த அந்த விகாரை முற்றுமுழுதாக சட்டவிரோதம், அது அகற்றப்பட வேணும். அது ஒரு விகாரை அல்ல, அது சட்டவிரோத கட்டடம் ஆகத்தான் பார்க்கப்படணும். ஆனால் அந்த அகற்ற வேலை வந்து அந்தந்த அரசு கட்டமைப்புகள் சட்டபூர்வமாக முன்னெடுக்கின்ற ஒரு செயலாக, அந்த அகற்ற நடவடிக்கை சட்டபூர்வமாக அந்தந்த கட்டமைப்புகள் எடுக்கின்ற செயலாக அமைய வேண்டும் என்பதிலையும் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். போரால் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம், இந்த பிரதேசம் வந்து கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு வந்து ஒரு பொருளாதார ரீதியாக வந்து தடைகள் மேற்கொள்ளப்பட்டன. மக்களுக்கு எக்கச்சக்கமான தேவைகள் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து முழுமையாக அவர் ஜனாதிபதி, அவர் புது ஜனாதிபதி, முதல் கூட்டம், அப்ப அப்படி மற்றவை எல்லாரும் பிழை பிழை என்று சொல்லி போட்டு ஆட்சிக்கு வந்திருக்கிறோம். அவை ஆறுதலாக வந்து இந்த பிரச்சனையில வந்து தீர்க்கிறதுக்கு வந்து அவர் உண்மையிலே அந்த நேரத்தை கொடுத்திருக்கணும். அந்த நேரத்தை மட்டுப்படுத்துகின்ற பொழுது பதற்றம் அடைகிறது வந்து ஒரு வளமை. எனக்கே கூட எனக்கு நான் ஒரு நீண்ட பட்டியலை வச்சிருந்தா நான் வந்து எல்லாத்தை பற்றி வந்து பேசலாம்னு உங்களுக்கு தெரியும். 20 விடயங்களை வந்து பதிவு செய்து எழுத்து மூலமாக கொடுத்திருந்தா, ஆனா, அங்கு அந்த தலைப்புக்கு கீழே வந்து சொல்லப்பட்ட இந்த ஒரு 5 6 விடயங்கள் சம்பந்தமாக மட்டும்தான் எங்களுக்கு பேசக்கூடியதாக இருந்தது. அப்ப அந்த நேரமும் கூட மட்டுப்படுத்தப்படுகின்ற வகையில தான் அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய சுவாபங்கள் இருந்தன. ஆகவே ஒரு குறிப்பிட்ட ஒரு நிமிஷத்துக்குள்ளே நாங்கள் சொல்ல வருகின்ற முழு விஷயத்தையும் வந்து நெருக்கிற இந்த மெட்ட ஒரு சிலர் மாதிரி வந்து வகுப்பெடுக்கிற தன்மையில் எங்களுக்கு இல்லை. நாங்கள் உண்மையில வந்து அந்த விஷயத்தை சரியா பதிவு செய்து அதுக்குரிய விடைகளை வந்து தேடுறது தான் எங்களோட நோக்கம். ஆகவே நாங்கள் அதில் வந்து பதட்டம் அடைகிற தன்மை எங்களுக்கே இருக்கு. பாராளுமன்ற உறுப்பினர்களாக வந்து பாராளுமன்றத்தில் வந்து எந்த ஒரு பயமும் இல்லாமல் விவாதிக்கக்கூடிய ஒரு நிலையிலே வந்து நாங்களே வந்து ஒரு பதட்டம் அடைகிற ஒரு நிலைமை இருக்கிற இடத்துல அரசு உத்தியோகத்தர்கள் வந்து அப்படி பதட்டம் அடைகிறத வந்து நாங்கள் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம். ஆகவே இதெல்லாத்தையும் தாண்டி, இதெல்லாத்தையும் விளங்கி கொண்டு இதையும் தாண்டி தான் உண்மையிலே அந்த அந்த கூட்டம் நடைபெற்றிருக்கணும். அந்த வகையில் வந்து எங்களுக்கு அது சம்பந்தமாக வந்து ஒரு ஏமாற்றம். ஆனால் அப்படி இருக்கவும் வந்து இது ஒரு முதல் முயற்சி, அரசாங்கத்தோட முதல் முயற்சி என்ற வகையில் வந்து நாங்கள் அதில் வந்து ஒரு ஒரு என்ன ஒரு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பொன்று கொடுத்து இனி வரும் காலங்களிலே இந்த விஷயங்கள் சரியான வகையிலே நடக்கணும் என்றதையும் தேவையில்லாத வகுப்பெடுக்கிற தரப்புகளை வந்து கட்டுப்படுத்தி நேரத்தை வீணாக்காத வகையிலையும் தங்கட முகவர்களையே வகுப்படுக்கிறது மாதிரி வாய்ப்புகளை கட்டுப்படுத்தி நேர்மையாக வந்து இந்த விஷயங்களை வந்து பேசி ஆராய்ந்து முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நிலைமையை உறுதிப்படுத்த வேணும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
திஸ்ஸ விகார தொடர்பில் ஜனாதிபதியின் நிலைப்பாடு எவ்வாறு இருந்தது? அது சம்பந்தமாக கேட்கிறது.
இல்லை, அதில் அவர் ஒரு எந்த ஒரு முடிவையும் அறிவிக்க இல்லை. மாறாக வந்து கருத்துகள் கேட்டதுக்கு பிறகு வந்து இந்த விடயம் கொஞ்சம் ஆழமாக பார்த்து தாங்கள் எதிர்காலத்தில் வந்து ஒரு முடிவுக்கு வருவோம் என்றதை தான் சொன்னேன்.